பெயர் சொல்றோம், யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. அவங்களுக்கான பரிசு வந்து இப்ப கொடுக்க போறோம். முதல் பரிசு வந்து தேன்மொழி, பாரதியார் பல்கலைக்கழகம். இருக்கீங்களா? இப்படி கை தூக்கிடுங்க. ஒரு கரகோஷம், உங்களுடைய கரகோஷம். இரண்டாவது பரிசு தோழர் தர்ஷினி. மூன்றாவது பரிசு PK Sivakumar. இருந்தீங்கன்னா கை தூக்குங்க. நான்காவது பரிசு தோழர் துங்கன். அடுத்ததாக ஊக்க பரிசு அப்படின்னு சொல்லி பவித்ரா, பாரதியார் பல்கலைக்கழகம். இருக்கீங்களா? இரண்டாவது, அதுக்கடுத்து ஊக்க பரிசுலயே ஹர்ஷிதா, கற்பகம் காலேஜ், அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் ஐந்திரன் ஆர் பரணி, வெள்ளலூர் தோழர், அவங்களுக்கு ஊக்க பரிசு. இப்போது பரிசுகள் கொடுக்கிற முதல் பரிசு வந்து தேன்மொழி அவர்களுக்கு சிறப்பு பரிசு கொடுப்பதற்காக தோழர் மாவட்ட செயலர் கரீம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். உடன் வந்து முத்தையமோகன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். முதல் பரிசு இன்னும் கூட கொஞ்சம் பலத்த கரகோஷம். கவிதை வந்து ஆன்லைன் வழியாக முத்தையமோகன் ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காரு. ஒரு போட்டோ எடுங்க பாண்டி. கோபால் தோழர். கவிதை போட்டியில் அடுத்ததாக கவிதை போட்டியில் இரண்டாம் பரிசு வந்து தோழர் தர்ஷினி அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அன்போடு அழைக்கின்றோம். தோழர் கரீம் முத்தையமோகன். நல்லா இன்னும் கொஞ்சம் கை தட்டலாம். நீங்க கை தட்டும் பொழுதுதான் இன்னும் நிறைய கவிதை எழுதுவாங்க, அடுத்தடுத்த படைப்புகள் கொடுப்பாங்க. அடுத்து ஊக்க பரிசு பெறுவதற்காக மாணவி ஹர்ஷிதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒரு பலத்த பலத்த கைத்தட்டலோடு. அடுத்ததாக நம்முடைய அன்புக்குரிய தோழர் ஆர் பரணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னொரு ஒரு நல்ல பலத்த கரகோஷம். நல்லா கைத்தட்டுங்க. உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கு, அதனால யாரும் பயப்பட வேண்டாம். முன்னெடுத்த கிழக்கு கிளைக்கும் மாவட்ட செயலாளருக்கும் ஒரு நன்றிகள்.